வணக்கம் உறவுகளை, மீண்டும் ஒரு காணொலி சந்திப்பது மகிழ்ச்சி. இன்றைக்கு வந்து ஆடி மாத பிறப்பு, ஆடிக்கூழ் எப்படி செய்கிறோன்னு சொல்லித்தான் இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் தேவை, எப்படி செய்கிறோன்னு சொல்லி நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்சிப்படுத்திக்கிறேன். வீடியோ முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஆடிக்கூழ் செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கிறோம் உங்களை காட்டுறக்காண்டி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாவு உருண்டை உருட்டி வச்சிருக்கு கூழுக்குள்ளே போடுறதுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உளுத்தமாக வச்சுருக்கிறோம். இதில் வந்து மிளகு சீரகமும் ஏலக்காயும் அரைச்சி வச்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்களை யாழ்ப்பாணத்தில் பார்த்துருப்பீங்க, இப்படி தான் வந்து எங்களுக்கு பெனங்கட்டி வாரது. அது உங்களுக்கு காட்டுறக்காண்டி வச்சுருக்கு. இதில் வந்து தூளாக்கி வச்சிருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் தேங்காய் சொட்டு வச்சுருக்கிறோம். அப்படி இங்கால வந்து பார்த்தா பயிர் வந்து அவிய போட போகிறோம். இங்கால வந்து மா மற்றது தேவை. இது எங்களுக்கு தேங்காய் பால் தேவை, அதுவும் வச்சுருக்கிறோம். சர்க்கரை கட்டியும் கிடக்கு. இப்போ அடுத்தது நாங்கள் வந்து பயிரை வந்து அவிய போட போகிறோம். எப்படி செய்யணும்னு சொல்லி பாருங்கோ, வீடியோ முழுமையாக பாருங்க. இப்போ இன்றைக்கு வந்து கூழுக்கு வந்து எனக்கு வந்து முன்ன பின்ன கூழ் காய்ச்சி எனக்கு அனுபவம் இல்லை. ஆனால் பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கு யாருன்னா எனக்கு அம்மா தான் நாங்கள் சொல்லி சொல்லி தாரா. நான் செய்ய போகிறேன். இப்போ உங்களுக்கு செஞ்சு காட்டுறத விட எனக்கும் ஒரு அனுபவம் பெறப்போகுது. இப்போ வந்து நாங்கள் பயிரை வந்து அவிய விட போகிறோம். இது வந்து கொழுக்கட்டைக்கும் சேர்த்து தான் செய்கிறோம். அப்போ அதுக்கும் சேர்த்து அவிய போட போகிறோம். வெளியில் வச்சு தான் செய்வோம் இருந்தது. ஆனால் அதுக்கான அரேஞ்ச்மெண்ட் ஒன்றும் செய்யலை. அதனால் நாங்கள் இப்போ எங்களோட கிச்சனுக்கு வச்சே செய்கிறோம். நாங்கள் ஒரு நாள் வெளியால் வச்சு ஒரு சமையல் ஒன்று செய்வோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருக்கீங்களா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்க. ஓகே, இப்போ நாங்கள் கொழுக்கட்டைக்கு வந்து மா குழைக்க போகிறோம். ஸோ நீங்கள் விடுவோம். மாவை குழைக்கிறோம். ஒரு பதத்துக்கு வரும் வரைக்கும் தண்ணி ஊற்றி பின்னால் கைடன்ஸ் எல்லாம் அம்மா தான் சொல்லித்தாரா. ஏண்டா பெனங்கட்டி கொத்தி எடுக்கிறோம். வழியால் தூளாக போட போகிறோம். அம்மா குத்த சொல்லி தந்துருக்கா.
ஊற்றியாச்சு. இப்போ இதை கொண்டு நாங்கள் மாவோட கலக்க போகிறோம். கரண்டி எடுத்து வந்தாரன். இப்போ பயிறு அவிய போட்டு நாங்கள் அதுக்குள்ள வந்து இந்த மா உருண்டையை போட போகிறோம். ஓகே, இப்போ இங்கே வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா, நீ வாடா, இதில் இதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அரிசி மாக்குள்ளே நாங்கள் அப்போதை காட்டின சாமான்கள் எல்லாம் போட்டுக்கிறோம். என்னென்ன போட்டோம் நாங்கள்? அரிசி மா, மூன்றாம் பால், மற்றது இந்த உளுத்தம்மா, ஏலக்காய், பெனங்கட்டி எல்லாம் போட்டு நாங்கள் மிக்ஸ் பண்ணி இதுக்குள்ளே வச்சிருக்கிறோம். இதை வந்து அங்கே அதுக்குள்ளே சட்டிக்குள்ளே வந்து ஊற்ற போகிறோம். அவிஞ்சிட்டோண்டு பார்க்குறோம். அவிஞ்சோடனே தான் அந்த இதை வந்து நாங்கள் இதுக்குள்ளே ஊற்றணும். இன்றைக்கி எந்த கையால் தான் கூழ் செய்கிறேன். சரியா? இப்போ வந்து நாங்கள் இந்த இதை வந்து இதுக்குள்ளே ஊற்ற போகிறோம் சட்டிக்குள்ளே. ஓகே, இது கொஞ்சம் அவிஞ்சு வேற நாங்கள் அடுத்தது இதை போடணும். தேங்காய் சொட்டு அப்படியே கிண்டி கொண்டு நிற்கட்டாம், இல்லாட்டி அடி பிடிச்சிருமா. கிண்டி கொண்டு நிற்கிறோம். இப்போ நாங்கள் வந்து அவசரமாக கடைக்கு போகணும். அதுக்குள்ள அவசர அவசரமாக அதையும் செஞ்சு கொண்டு நிற்கிறோம். அடுத்த வந்து மோதகம் செய்யணும். இது வந்து இதுவும் எனக்கு செய்ய தெரியாது, அம்மா சொல்லி தந்ததுனால இதை சொல்லி இப்படி கிண்டி கொண்டு இருக்கிறேன். மோதகம் வந்து அம்மா தான் செய்ய போகிறா. நான் உங்களை காட்டுறேன் அம்மா செய்யக்க. பார்த்தீங்கன்னா அவிஞ்சிட்டு இனி நாங்கள் வந்து இந்த தேங்காய் சொட்டை போட போகிறோம். என்னம்மா போடுறேன், போட்டு கிண்ட போகிறோம்.
பாருங்க, கூழ் ரெடி ஆயிட்டு இது வந்து நாங்கள் படைக்கணும். கூழ் வந்து ரெடி ஆயிட்டு இதான் எங்கட வீட்டு ஆடிக்கூழ் ரெடி ஆயிட்டு. வினோசன் மிஸ்டர் வினோசன் செஞ்சது. உங்களுக்கான நான் கூழ் காய்ச்சி காட்டியிருக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசாக இருந்த வந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, அடுத்தடுத்த வீடியோஸ் பார்க்கறதுக்காண்டி. ஓகே, இப்போ நாங்கள் அடுத்தது மோதகம் செய்ய போகிறோம். மோதகம் இல்லை, என்னது, கொழுக்கட்டை. கொழுக்கட்டை செய்ய போகிறோம். இப்படி இப்படி தான் செய்கிறது. எனக்கு வடிவா செய்ய தெரியாது. இப்போ அம்மா செஞ்சு ஒன்று காட்டுவா, நான் காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே இருக்க பாருங்க, சர்க்கரை எல்லாம் போட்டு பயிரெல்லாம் போட்டு எல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கு. இதான் உள்ளுக்க போடுறது. என்னன்னு சொல்கிறது உள்ளுக்க போடுறது? ஸ்டஃபிங்னு சொல்கிறதா அக்கா சொல்கிறா. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் குழைக்கிறேன் கஷ்டப்பட்டு. பாருங்க, இப்படி தான் குழைக்கிறது. உங்களுக்கான குழைக்கிறேன்னு சொன்னால் நான் கொஞ்சம் கஷ்டமான வேலை தானே, இப்போ நான் குழைக்கிறேன்னு சொல்லி நான் வண்டி குழைக்கிறேன். பாருங்க, இன்றைக்கி வந்து வெள்ளை கொழுக்கட்டை தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். வளமையாக அரிசிமா கொழுக்கட்டை, என்னம்மா அரிசிமா கொழுக்கட்டை செய்கிறது. இன்றைக்கி வெள்ளை கொழுக்கட்டை. ஓகே, செய்கிறா அப்படின்ட்டு பாருங்க, வெள்ளை கொழுக்கட்டை. எங்களோட வீட்டு கொழுக்கட்டை, வெள்ளை கொழுக்கட்டை. ரைட்,
ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை எல்லாம் பிடிச்சி வச்சாச்சு. இது வந்து அவிக்க போகிறோம். ஓகே, இப்போ முதலாவது கொழுக்கட்டை வந்து நாங்கள் இறக்க போகிறோம். தண்ணி தெளிச்சுட்டு இறப்போம்.